என்ன அசிங்க அசிங்கமாக எழுதுனா நான் பேசத்தான் செய்வேன். என்ன போட்டு சும்மா டென்ஷன் பண்ணாதீங்க சொல்லிட்டேன். ஆர்கேனா சில நபருக்கு சொல்கிறேன் கேளுங்க. உங்கள்கிட்ட தேவையான ஆர்கேனா நீங்கள் ரொம்ப என்ன பண்ணுறீங்க நீங்கள். ஆமாம்.
Hi friends, welcome to RedeXmedia. நேற்று நீங்கள் பார்த்த வீடியோ தான் cook with Comali Priyanka and Manimegalai பிரச்சனை என்ன போயிட்டுருக்கு, என்ன கான்ட்ரவர்சி நடந்துட்டுருக்குன்னு உங்களுக்கு எல்லா சோஷியல் மீடியாவிலையும் நீங்கள் பார்த்துட்ருக்கிறீங்க. பட் உங்களுக்கு ஒரு கன்ஃபியூஷன் இருக்கலாம், இந்த சேனலில் ஒரு மாதிரி பேசுகிறாங்க, இந்த சேனலில் ஒரு மாதிரி பேசுகிறாங்க, உங்களுக்கு ஒரு டோட்டல் ஒரு கன்ஃபியூஷன் இருக்கலாம். அந்த கன்ஃபியூஷன் எல்லாமே உங்களுக்கு நான் கிளாரிட்டி கொடுக்குறேன். பிரியங்கா அவங்களோட விஜய் டிவி ப்ரோக்ராம் நடத்தும் போது அங்கே என்னெல்லாம் பண்ணுறாங்க, அண்ணன் தம்பின்ற உறவை வச்சுக்கிட்டு ஒரு செக்ஸ் ரீதியான உறவும் நிறைய பேர் கூட அந்த கான்ட்ரவர்சி இருக்குது அப்படின்னு நிறைய பேர் அரசல் புரசலாக பேசப்படுது. அது மட்டும் இல்லை, பிரியங்கா வந்து கர்நாடகா மாநிலத்தில் சேர்ந்த ஒரு பெண்மணி, நம்ம மணிமேகலை வந்து தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு பெண்மணி. அவங்க எப்படி நம்ம தமிழ்நாடு பண்பாடை வந்து காப்பாற்றுறாங்க, பிரியங்கா வந்து எப்படி தமிழ்நாட்டோட பண்பாடை வந்து எப்படி அழிக்கிறாங்க அப்படின்றது வந்து ஒரு கொஸ்டின் மார்க்கு. அதே மாதிரி இந்த விஜய் டிவிக்கு போகக்கூடிய பிரியங்காவோட சார்ந்து யாராவது ரெக்கமெண்ட் லெட்டர் கொடுத்தாக்கா உடனே அங்கே அப்ரூவல் ஆகிடுது. பிரியங்காவுக்கு அந்த அளவுக்கு வேல்யூ இருக்குது. ஏன் நம்ம கேபிஒய் பாலா கூட ஒரு ஷோவில் வந்து அவர் வெளியே அவுட் ஆயிருக்கணும், ஏன்னா அந்த அளவுக்கு அவர் ஷோ பண்ணியிருந்திருப்பார். ஆனால் பிரியங்கா வந்து இந்த பையன் நல்லா பண்ணுறான், இவனுக்கு ஒரு சான்ஸ் கொடுன்னு கேபிஒய் பாலாவுக்கு வாய்ப்பு கொடுத்ததே பிரியங்கா தான். அன்றைக்கி பிரியங்கா இல்லைன்னா இன்றைக்கி கேபிஒய் பாலா வந்து இந்த மாதிரி சோஷியல் சர்வீஸை பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை. இது வேறு டாப்பிக்கு. இதை சார்ந்து நிறைய விஷயங்கள் பிரியங்கா வந்து உள்ள நிறைய கோல்மால் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, பிரியங்காவோட ஹஸ்பண்டு அங்கே ப்ராஜெக்ட் மேனேஜராக இருக்கக்கூடிய அந்த பிளேஸில் இவங்க எப்படி உள்ளே வந்து கண்டஸ்டண்ட்டாக இருக்க முடியும்? அப்போது அவங்க எல்லா சப்போர்ட்டும் இவங்களை சார்ந்து தான் இருக்குது. மாக்கப்பாவும் அதை தான் சொல்கிறாரு. மாகாபா என்ன சொல்கிறாரு? மாகாபா வந்து ரெண்டு எலிஃபெண்ட்டும் சண்டை போட்டுக்குது காட்டுக்குள்ளே, அந்த டைமில் நாம் போய் சமாதானப்படுத்துறதுக்கு போனால் நம்மளை ஏறி மெரிச்சிட்டு போயிட்டே இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு மாகாபா ரொம்ப ஈஸியாக எஸ்கேப் ஆகிடுறாரு. ஸோ இதை சார்ந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. பிரியங்கா இன்னும் எத்தனை பேரை இந்த ஷோ விட்டு வெளியே அனுப்பிச்சிருக்கிறாங்க அப்படின்றத அந்த லிஸ்ட்டையும் பார்க்கலாம். மணிமேகலை எவ்வளோ இன்னசென்ட்டான லேடி, இது வரைக்கும் ஒரு கெட்ட பேர் கூட எடுக்காமல் அந்த பெண் வந்து சன் டிவியிலேருந்து இது வரைக்கும் தன்னோட சாதனையை வாதத்தை பதம் பதிச்சுட்டு இருக்கிறாங்க. காலேஜில் படிக்கும் போதுலேருந்து படிச்சுட்டே ஒரு சின்ன சின்ன ஆங்கரிங் ஷோஸ் எல்லாம் பண்ணி இந்த அளவுக்கு தன்னோட திறமையை டேலண்ட்டை வெளிப்படுத்தி இன்னைக்கு இந்த அளவுக்கு வந்து நின்று இருக்கிறாங்க. பிரியங்கா வந்து ஆல்ரெடி தன்னோட டேலண்ட்டை ப்ரூவ் பண்ணிட்டாங்க, உலகத்துக்கு எல்லாமே தெரிஞ்சிச்சு, அவங்க பண்ணக்கூடிய எல்லா ஷோஸும் பண்ணி முடிச்சுட்டாங்க. ஸோ மணிமேகலை இப்போ தான் வளர்ந்து வந்துட்டு இருக்கிறாங்க சோஷியல் மீடியாவில். விட்டுட்டு போகலாமே, விட்டுட்டு போகலாமே, ஏன் இந்த போறாமன்னு தெரியல. இது எல்லாத்தையும் சார்ந்து இன்னைக்கு நம்ம ஷோவில் பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள.
ஒரு மாதிரி சேட் ஆயிடும்ல. சோ நம்மலாம் ஒன்னா இருந்துட்டு எல்லாரோட பிளஸ் என்ன மைனஸ் என்ன, ஓ இவனுக்கு இது பிடிக்கும் அவளுக்கு அது பிடிக்கும், இதெல்லாம் நடக்கும் அப்படின்ற ஒரு ஒரு ஒரு
மணிமேகலை மட்டும் இந்த ப்ரோக்ராம்லேருந்து வெளியேறலை, மணிமேகலை மாதிரி நிறைய பெண்கள் இந்த ஷோ விட்டு வெளியேறி இருக்கிறாங்க. இந்த விஜய் டிவியோட சிஇஓ மிஸ்டர் பிரதீப் மேலேயும் பிரியங்கா மேலேயும் நம்ம மணிமேகலை வந்து குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாங்க. இதை சார்ந்து எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படலை. ஸோ மணிமேகலை இந்த ப்ரோக்ராமை விட்டு வெளியே வந்ததுக்கு நிறைய பேர் இந்த லிஸ்ட்டில் வெளியே வந்திருக்கிறாங்க. ஆனால் வெளிப்படையாக தன்னோட ஆதங்கத்தை வெளிப்படுத்தி இந்த மாதிரி தான் அநியாயம் நடக்குது விஜய் டிவியில் அப்படின்னு எக்ஸ்க்ளூசிவாக பப்ளிக் வந்து போட்டு உடைச்ச ஒரு வீராங்கனைன்னு நம்ம சொல்லலாம், ஒரு சிங்கப்பெண்ணுன்னு சொல்லலாம். ஏன்னா விஜய் டிவியை சார்ந்து எல்லாம் பேசுகிறதுக்கு அந்த அளவுக்கு பயப்படுவாங்க. ஆனால் மணிமேகலை வந்து யாருக்கும் எதை பற்றியும் பயப்படாமல் அங்கே நடந்த உள்ளது உள்ளபடியே வந்து மக்களுக்கு வெளிப்படுத்தினாங்க. ஆனால் வெளிப்படுத்தும் போது பிரியங்கா தான் இதுக்கு காரணம் அப்படின்னு ஹைலைட் பண்ணல, ஒரு வார்த்தையும் விடலை. அவங்களோட நாகரிகமான ஒரு மெசேஜை போட்டு பொதுமக்களுக்கு தெரியப்படுத்தினாங்க. ஆனால் பொதுமக்கள் எல்லாருமே க்ளீனாக ஐடென்டிஃபை பண்ணி அவங்க பக் பண்ணி இவளால் தான், இந்த லேடியால் தான் வெளியே வந்திருக்கிறாங்க இவங்க, ஏன்னா அந்த ஷோக்குள்ளே யாரையுமே வாழ விட மாட்டா அப்படின்னு பிரியங்கா மேலே குற்றச்சாட்டு வச்சு மணிமேகலை ராக்கு, பிரியங்கா வந்து ஷாக்கு அப்படின்னு ஒரு ஹேஷ்டேக்கை கிரியேட் பண்ணி பொதுமக்கள் எல்லாம் ட்ரோல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த லிஸ்ட்டில் மணிமேகலை வெளியே வந்த மாதிரி இன்னும் யாரெல்லாம் வெளியே வந்தாங்கன்னு நான் சொல்கிறேன், ஒரு வாட்டி தெரிஞ்சுக்கங்க. அனிதா சம்பத் அண்ட் விஜே பாவனாவும் வெளியேறி இருக்கிறாங்க. திவ்ய தர்ஷினி டிடி வெளியேறி இருக்கிறாங்க. ஃபரீனா ஜாக்லின் இவங்க ரெண்டு பேரும் வெளியேறி இருக்கிறாங்க. ரம்யா எக்ஸிட், அர்ச்சனா எக்ஸிட். இத்தனை பேர் இந்த பிரியங்காவில் வெளியே போயிருக்கிறாங்க. அப்போ எத்தனை பேர் மன உடைச்சலுக்கு ஆளாகி அவங்க வெளியே போயிருப்பாங்க. டிடியோட பிரியங்கா வந்து அந்த அளவுக்கு அழகு கிடையாது. ஆனால் அந்த அளவுக்கு அழகாக இருந்த டிடியும் வெளியே எக்ஸிட் பண்ணியிருக்கிறாங்க. அப்போது இங்கே எந்த அளவுக்கு பொலிட்டிக் விஜய் டிவியில் நடக்குதுன்னு நீங்கள் பார்த்துக்கலாம். கணவர் program manager, wife program contestant. அப்போது ஒட்டுமொத்த ஃபேமிலியும் இந்த ஷோக்குள்ளே இருந்தீங்கன்னா எப்படி பொதுமக்களுக்கு சப்போர்ட் கிடைக்கும்? பொதுமக்களோட டேலண்ட் எப்படி வெளிப்படுத்துவாங்க? இன்றைக்கி நிறைய பெண்கள், நிறைய குழந்தைங்க வந்து இந்த ப்ரோக்ராமில் டேலண்ட்டை வெளிப்படுத்தணும்னு நிறைய ஷோ ஹோஸ்ட் பண்ணணும்னு வராங்க, இல்லை கண்டஸ்டண்ட்டாகவும் வராங்க. இதில் எப்படி எத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க? ஓட்டேரி நரி லாஸ்ட் எபிசோட்லலாம் வந்து அவரை குடிச்சிட்டு வந்தாங்க, ஒரு ட்ரிங்க்ஸ் பண்ணிவிட்டு உள்ளே வந்து அவன் குடிக்க மாட்டான். ஏன்னா பர்சனலாக எனக்கு தெரியும், என் ஷோலையும் என்னோட ப்ரோக்ராம்லேயும் அவன் அட்டன் பண்ணியிருக்கிறான். அவன் வந்து குடிக்க மாட்டான், ஆனால் குடித்த முகம் அவனுக்கு தெரியும். அவனை எக்ஸிட் பண்ணாங்க. ஜிபி முத்தை எக்ஸிட் பண்ணாங்க. இந்த மாதிரி ஒரு டேலண்ட் உள்ள மனிதர்கள்லாம் ஏன் வெளியே போகிறாங்க? நம்ம வெளியே துரத்துனாங்க. அங்கே இருக்கக்கூடிய பிரியங்கா, அந்த ஷோஸில் இருக்கக்கூடிய பிரியங்கா வந்து எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் மூக்க நுழைக்குவாங்க முந்திரி கோட்டை மாதிரி. அது கேமராமேனாக இருக்கட்டும், இல்லை ப்ரொஜெக்ஷன் மேனேஜராக இருக்கட்டும், இல்லை ஹார்ட் டைரக்டராக இருக்கட்டும், இல்லை ஸ்கிரிப்ட் ரைட்டராக இருக்கட்டும், இல்லை கேமராமேனாக இருக்கட்டும், இல்லை டைரக்டராக இருக்கட்டும், இல்லை அந்த ஷோ ஹோஸ்ட் பண்ணுறவங்களாகட்டும், யாராக இருந்தாலும் எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் போயிட்டு முந்திரி கொட்டை மாதிரி நிறைய விஷயங்களை வந்து செய்கிறாங்க. இவங்க சொல்கிறது தான் அங்கே நடக்கணும், இவங்க பேசுகிறது தான் அங்கே செய்யணும். அப்படி இல்லைன்னா அந்த ஷோ நடக்காது. அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான இந்த பிரியங்கா இருக்கிறாங்க. அந்த கம்பெனியோட விஜய் டிவியோட கம்பெனி சிஓவும் அந்த அளவுக்கு கோஆர்டினேஷனோட சப்போர்ட்டோட இருக்கிறாங்க. பிரியங்கா அங்கே என்ன பண்ணுறாங்க, என்ன நடக்குது? நிறையா இப்போ எக்ஸிட் ஆனவங்க இந்த கண்டஸ்டன்ட்டுங்க எல்லாமே சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை என்னன்னா, பிரியங்கா அந்த ஷோவில் கண்டஸ்டன்ட் வந்தாலும் எவ்வளோ ஆங்கர்ஸுங்க உள்ளே வந்தாலும் எனக்கு கீழே தான் நீ இருக்கணும், எனக்கு மேலே யார் வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஷோவில் நீங்கள் இருக்க மாட்டீங்க, இந்த ப்ரோக்ராம்லேயும் இருக்க மாட்டீங்க. ஏன் விஜய் டிவி அந்த டிவி விஜய் டிவி ஆஃபீஸ் இருக்குல்லையே, அந்த காம்பவுண்டுக்குள்ளே கூட நீங்கள் உள்ளே வர முடியாது, எனக்கு நீங்கள் அடிமையாக தான் இருக்கணும் அப்படின்னு ஒரு டாக் வைக்கப்படுது. அது மட்டும் இல்லை, தாமு செஃப் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், அவர் ரொம்ப அனுபவசாலி, அவர் வாழ்க்கையில் படாத கஷ்டம் இல்லை. ஆனால் அந்த இடத்துக்கு அவர் வந்து உட்காந்து ஒரு ஷோ ஹோஸ்டிங் பண்ணுறாருன்னா அவர் அந்த அளவுக்கு மதிப்பு மரியாதை இருக்கக்கூடிய நபர். இந்த பிரியங்கா அந்த தாமு செஃப்பை கூட டாமினேட் பண்ணி உட்கார வைக்கும். வேற வழியில் அவர் அந்த ஷோ நடத்தி தான் ஆகணும். நிறைய விஷயங்களும் செஃப் தாமு வந்து கண்ட்ரோல் பண்ணியிருக்கிறாரு, பொறுத்து போயிருக்கிறாரு. ஒரு கட்டத்தில் உங்கள் சங்காத்தமே வேண்டான்னு இன்னைக்கு சன் டிவியில் போயிட்டு ப்ரோக்ராம் பண்ணிட்டு இருக்கிறாரு. ப்ரோக்ராமில் இவ்வளோ பிரச்சனை போயிட்டு இருக்கு. விஜய் டிவி நிறுவனம் இன்னும் இதில் தலையிட்டு, நான் போன வீடியோவில் சொன்ன மாதிரி விஜய் டிவி மேனேஜ்மெண்ட்டு இந்த விஷயத்தில் தலையிட்டு இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்டல, ரெண்டு பேரையும் கூப்பிட்டு உட்கார வச்சு ஒரு சமாதானம் பண்ணலை. ஏன் இதை நடத்துறது இல்லைன்னா, விஜய் டிவியே சில விஷயத்துக்கு உடந்தையாக இருக்கிறாங்க. காரணம் என்னன்னா, இந்த மாதிரி ஷோஸ் எல்லாம் நடத்துறதுக்கு முன்னாடியே விஜய் டிவி ஆஃபீஸில் நடத்த வேண்டிய மீட்டிங் எல்லாம் ஈசிஆரில் கெஸ்ட் ஹவுஸில் வந்து இந்த மீட்டிங் நடக்குது. எது இன்னைக்கு ஒரு ப்ரோக்ராம் cook with Comali, இப்போ இந்த ப்ரோக்ராம் நடக்க போகுது, இல்லை பிக் பாஸ் ஷோ நடத்த போகிறாங்க, இல்லை ஒரு சூப்பர் சிங்கர் ஷோ நடத்த போகிறாங்கன்னா முன்னாடியே முன்கூட்டியே பிரியங்கா தலைமையில் ஈசிஆர் கெஸ்ட் ஹவுஸில் வந்துட்டா இருக்கலாம், இல்லை டேவாக இருக்கலாம், இல்லை ட்ரிங்க்ஸ் பார்ட்டியாக இருக்கலாம், எந்த பார்ட்டியாக இருக்கலாம். இது எல்லா பார்ட்டியும் அங்கே நடந்து அங்கே டிஸ்கஷன் ஆகிட்ட பிறகு தான் இந்த விஜய் டிவிலேயே ஒரு 10-15 பேர் இருக்கிறாங்க. இவங்க இருக்கணும், இவங்க இருக்கக்கூடாது. ஜென்ஸுகளை துரத்துறதுக்கு ஒரு டீம் இருக்குது, பெண்களை துரத்துறதுக்குன்னு ஒரு டீம் இருக்குது. பெண்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி கோஆர்டினேஷன் பண்ணி பிரியங்கா கீழே தலை வணங்கி வணக்கம் மேடம் அப்படின்னு சொல்லிட்டாக்கா அவங்க அந்த ப்ரோக்ராமில் நடத்திட்டு ஷோ நடத்திக்கிட்டு போகலாம். இல்லை சில பேருக்கு அந்த விஜய் டிவி ப்ரோக்ராமில் அந்த பெண்கள் வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் ஆகிட்டாங்கன்னா அங்கேயும் கடந்து போகலாம். இதை எதிர்த்து நீ என்ன சொல்றது நான் என்ன கேட்கறது அப்படின்னு சொல்லிட்டு ஆணவமாக பேசக்கூடிய பெண்களை அசிங்கப்படுத்தி அந்த ப்ரோக்ராமை விட்டு வெளியே துரத்துறது தான் பிரியங்காவோட முக்கியமான வேலை. கண்டஸ்டன்ட்டுங்களாம் இருக்கிறாங்க, ராமர் இருக்கிறாங்க, அப்புறமா அறந்தாங்கி நிஷா இருக்கிறாங்க, ஏரி சிவா இருக்கிறாப்புல, ஜிபி முத்து இருக்கிறாப்புல, இன்னும் நிறைய பேர் வந்து இந்த ப்ரோக்ராமில் சீனியர் கண்டஸ்டன்ட் எல்லாம் இருக்கிறாங்க. இவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் பிரியாவோட கேரக்டர், பிரியங்காவோட கேரக்டர் என்ன, பிரியங்காவோட ஆட்டிடியூட்ஸ் என்னன்னு. அவங்க சில விஷயங்களை வந்து பொறுத்து போகிறாங்க. இந்த அளவுக்கு கான்ட்ரவர்சி பிரியங்கா எல்லாரையும் ஆட்டி படிக்குதுன்னா, பிரியங்கா வந்து நான் சொன்ன மாதிரி ஆல்ரெடி கர்நாடகா மாநிலத்தில் சேர்ந்தவங்க. இந்த விஜய் டிவி ப்ரோக்ராம் வந்து தமிழ்நாட்டில் ஹோஸ்டிங் பண்ணுறதுல ஈவன் அதுவும் ஒரு அதர் ஸ்டேட்லேருந்து இந்த ப்ரோக்ராம் நடத்த சொல்லி இருக்கும். பிரியங்காவுக்கும் அந்த ப்ரோக்ராம் நடத்துறவங்களுக்கும் ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. இந்த அண்டர்ஸ்டாண்டிங்கில் தான் நிறைய ப்ரோக்ராம் வந்து இன்றைக்கி விஜய் டிவியில் நடக்கப்படுது. ஏன்னா பிரியங்காவோட பேர் ஹைலைட் வந்து டிஆர்பி அந்த அளவுக்கு. ஏன்னா கோபிநாத்துக்குன்னு ஒரு மவுஸ் இருக்குது, பிரியங்காவுக்குன்னு ஒரு மவுஸ் இருக்குது, டிடிக்குன்னு ஒரு மவுஸ் இருந்தது, மாக்கப்பாவுக்குன்னு ஒரு மவுஸ் இருந்தது. இந்த மாதிரி ஒவ்வொரு ஆங்கருக்கும் ஒரு ஒரு மவுஸ் இருக்கிறதுனால இவங்க எல்லாருமே ஒரு ஒரு தரப்பில் அவங்க பேர் நல்ல பேரை வந்து அவங்க காப்பாற்றிக்கிறாங்க. ஆனால் பிரியங்காவுக்கு வந்து ஏன் இந்த அளவுக்கு திமிரு தலக்கணம் இருக்குது அப்படின்றது எனக்கு தெரியல. ஏன்னா இன்றைக்கி பொதுமக்கள் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, பொதுமக்களோட ஒப்பீனியன் எடுத்துக்கிட்டிங்கன்னா பிரியங்காவை அந்த அளவுக்கு கழுவி கழுவி ஊற்றுறாங்கன்னா கேவலமாக கழுவி ஊற்றுறாங்க பொதுமக்கள்.
எல்லாமே ஈக்குவலாக தான் பார்க்கணும். ஸோ நீ அங்கே ஒரு சீனியர் ஆங்கர் கிடையாது. ஸோ அங்கே நீ குக்குன்றது சமைக்கிறத நீ அங்கே காமிக்கணும். அதுதான் உன்னோட வேலை. அது
மணிமேகலை கூட பிரியங்கா போட்டி போடணுன்ற அவசியமே கிடையாது. So it's better that
Priyanka over dominate. அவளே இங்கே விஜய் டிவியில் கண்ட்ரோல் மாதிரி இருக்கா, தப்பு. அது வந்து ப்ரைவேட்டு சேனலு. நீயும் நடிக்கலாம், நானும் நடிக்கலாம், நானும் நடிக்கலாம். சொல்றது புரியுதா? இவ தான் குத்தகை எடுத்த மாதிரி பேசிங்கிறா பிரியங்கா. மணிமேகலை பண்ண தப்பு இல்லை.
ஏன்னா அவங்க ரொம்பவே ஸ்டார்ட் மியூசிக் அதெல்லாம் இருக்கிறதுனால டாமினேட்டிங்காக இருக்காங்க. ஆனால் அந்த மாதிரி நான் எதிர்பார்க்கல பிரியங்காவை. இது கொஞ்சம் ஷாக்கிங்காக தான் இருக்குது. பட்
கோபிநாத்தால தான் விஜய் டிவி ஓடிக்கிட்டு போ. அவரும் சொதப்பினார்னா இழுத்து விஜய் டிவி மூடணும்.
அவங்க இப்போ ஆங்கரிங்னா ஆங்கரிங் வேலை தான் பார்ப்பாங்க. அவங்க வந்து பால் பாக்கெட் எடுத்து வந்து கொடுக்க சொல்கிறது அதெல்லாம் தப்பு இல்லை. எல்லா விஷயத்துக்கும் அது சொன்னால் அவங்களுக்கு தப்பாக தானே தெரியும். அதனால்
that's her wish, why not? நான் என்னை அவமானப்படுத்திட்டே இருப்பாங்க, நான் உட்காந்துருக்கேன். I don't think நானும் அதை பண்ண மாட்டேன். அதனால் what she did is 100.
இதே சார்ந்து விஜய் டிவி ப்ரோக்ராம் மூலிமா அங்கே நடக்கக்கூடிய சில அரசல் புரசல் விஷயங்கள் என்னென்னா, பிரியங்கா வந்து நிறைய பேர் வந்து தம்பி தங்கச்சி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அந்த அன்பு பாசத்தை புழியிற மாதிரி புழிஞ்சி இவங்க வந்து சில தவறான விஷயத்துக்கு வந்து பயன்படுத்திக்கிறாங்க அப்படின்னு ஒரு அரசல் புரசலான ஒரு விஷயம் டாக் இருக்குது. இது உண்மையாக பொய்யான்றது எனக்கு தெரியல. பட் விஜய் டிவி மக்கள் அங்கே உள்ள வேலை செய்யக்கூடிய லைட் பாயிலேருந்து இந்த பெருக்கி துடைக்கிறவங்க வரைக்கும் இந்த மாதிரி ஒரு டாக்கு போயிட்டுருக்கு. ஸோ இதை வந்து உறுதிப்படுத்தி நான் சொல்ல வரல, இது வந்து இதுவும் ஒரு கருத்து தான். ஏன்னா நம்ம சொல்லக்கூடிய ஒரு மெசேஜ், சொல்லக்கூடிய ஒரு விஷயம், நான் உங்களுக்கு கம்யூனிகேட் பண்ணக்கூடிய அந்த விஷயம் டீட்டெயிலாக தெளிவாக இருந்தால் தான் நான் உங்களுக்கு அதை வந்து எலபரேட் பண்ணி சொல்ல முடியுமே தவிர நான் ஏதோ ஒரு சேனலுக்காக பேசணும் அப்படின்றது பேசக்கூடாது. ஏன்னா இதில் நிறைய பேர் வந்து பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் இந்த கவன் படம் பார்த்துருக்கலாம். இந்த கவன் படத்தில் விஜய் சேதுபதி வந்து ஒரு ரிப்போர்ட்டராக இருப்பார். அந்த ப்ரோக்ராமை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு குண்டா ஒரு லேடி இருப்பாங்க. அந்த அளவுக்கு அந்த ப்ரோக்ராமை வந்து இதை சொல்லணும், இதை சொல்லக்கூடாது, எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு ஆள்.
சீக்கிரமா ரெடி ஆவு.
பவனா கேள்வி செம்ம ஜால்ராவா இருக்கு.
Shut up Tilak.
ஒரு மாதிரி சேட் ஆயிடும்ல. ஸோ நம்மலாம் ஒண்ணா இருந்துட்டு எல்லாரோட பிளஸ் என்ன மைனஸ் என்ன, ஓ இவனுக்கு இது பிடிக்கும் அவளுக்கு அது பிடிக்கும் இதெல்லாம் நடக்கும் அப்படின்ற ஒரு ஒரு ஒரு
அந்த லேடி மாதிரியே தான் இன்னைக்கு விஜய் டிவியில் Priyanka என்ன சொல்லணுமோ என்ன செய்யணுமோ அவங்க சொல்கிறத தான் செய்யணும். அதை மீறி ஒரு பெண்ணு கூட அந்த டேபிள் இருந்து நவரக்கூடாது. அந்த அளவுக்கு விஜய் டிவி கண்ட்ரோல் Priyanka கையில் இருக்குது. இந்த கவன் படத்தில் அந்த லேடியும் நீங்கள் அந்த படத்தை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த படம் பார்த்துருந்தீங்கன்னா தெளிவாக புரியும். அந்த லேடி என்டையர் ஸ்டுடியோவை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறாங்களோ, என்டையர் டெலிவிஷன் சேனல் எப்படி கண்ட்ரோல் பண்ணுறாங்களோ, அதே மாதிரி தான் Priyanka விஜய் டிவியும் கண்ட்ரோல் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லை, இன்னொரு டெக்னாலஜி மூலியமாகவும் கண்டஸ்டன்ட்டுங்களை வெளியே துரத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்க கம்யூனிட்டி சார்ந்த உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், இந்த விஜய் டிவி வந்து பர்டிகுலர் கம்யூனிட்டிக்கு தான் வந்து அவங்க ஃபுல் சப்போர்ட் கொடுக்குறாங்க. அது சிங்கராக இருக்கட்டும், மியூசிக் டைரக்டராக இருக்கட்டும், கேமராமேனாக இருக்கட்டும், ப்ரொடக்ஷன் பாயாக இருக்கட்டும், இல்லை ஆஃபீஸில் வேலை செய்யக்கூடிய நபராக இருக்கட்டும், இல்லை யாராவது பொதுமக்கள் ஒரு சிங்கராக உள்ளே வராங்க, இல்லை ஒரு பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு உள்ளே வராங்க, இல்லை ஒரு மேனேஜராக உள்ளே வேலை செய்யக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, தன்னோட கம்யூனிட்டியை சார்ந்தவங்களுக்கு அந்த விஜய் டிவியில் நிறைய வாய்ப்பு கிடைக்குது. இந்த மாதிரி ஒரு ஷோஸு உள்ளே போயிட்டு இருக்கும் போது ஃபைனல், செமி ஃபைனல் இல்லை ஃபைனல், கிராண்ட் ஃபைனல் பார்ப்பாங்க, செமி ஃபைனல் பார்ப்பாங்க, ஃபைனல் பார்ப்பாங்க. கடைசியில் இவங்களை எப்படி வெளியே துரத்துறதுன்னு அவங்களுக்கே ஒரு என்ன சொல்கிறது, எப்படியாவது இவங்களை வெளியே துரத்தி ஆகணுமே, நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிக்கும் போது தான் அந்த கண்டஸ்டன்ட்டுங்களுக்கெல்லாம் இன்டைரக்டாக டார்ச்சர் பண்ணுறது, இன்டைரக்டாக மன உடைச்சலை கொடுக்கறது, இன்டைரக்டாக ப்ராப்ளம் கொடுக்கறது. கடைசியில் என்ன பண்ணுவாங்க, அவங்க அந்த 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 டென்ஷனை தாங்க முடியாமல் அந்த ப்ரோக்ராம் விட்டு வெளியேற்றப்படுவார்கள். அந்த ப்ரோக்ராம் விட்டு வெளியே போயிடுவாங்க. லாஸ்ட்டாக நீங்கள் பார்த்துருக்கலாம், பிக் பாஸ் ஷோவில் ஜிபி முத்து என்னோட நண்பன், அவன் வந்து ப்ரோக்ராமுக்குள்ளே இன்வைட் பண்ணியிருந்தாங்க. நீங்கள் நினச்சி பாருங்கள், கடைசி வரைக்கும் ஜிபி முத்து அந்த பிக் பாஸ் ஷோக்குள்ளே இருந்தாக்கா the final winner big பாஸில் ஜிபி முத்து தான். ஆனால் ஜிபி முத்து வந்து ஒரு டிக்டாக் நடிகன், ஜிபி முத்து வந்து ஒரு இன்ஸ்டாகிராம் நடிகன், ஜிபி முத்து வந்து ஒரு பொதுமக்களால் தேர்வு செய்யப்பட்ட ஒரு ஜோக்கர். இவங்கிட்ட என்ன திறமை இருக்குது, இவங்கிட்ட என்ன டேலண்ட் இருக்குது, இவெல்லாம் எப்படி இந்த ப்ரோக்ராமில் வந்து இவன் வின்னர் ஆக முடியும், இவெல்லாம் எப்படி இவன் வந்து ஜிபி முத்து வந்து எப்படி இவன் வந்து இதில் ஃபைனல் வின்னர் ஆகிட்டு போகுவான். அப்போது ஜிபி முத்து வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 10 லட்சம் ஜனங்களுக்கு தெரியும், இல்லை ஒரு 20 லட்சம் ஜனங்களுக்கு தெரியும், அவ்வளோதான். ஆனால் இந்த அவார்டு வாங்குறவங்க 6 கோடி மக்கள் ஜனங்களுக்கும் தமிழ்நாட்டில் தெரியணும். அப்போது அந்த ப்ரோக்ராமில் இருக்கக்கூடிய ஒரு டிவி ஆங்கராக இருக்கலாம், இல்லை டிவி ஷோ பண்ணுறவங்களா இருக்கலாம், இல்லை சினிமா பிரபலங்களாக இருக்கலாம், இல்லை வெளியே ஏதாவது ஒரு பெரிய சாதனை செய்த ஒரு நபர்களாக இருந்தாக்கா அந்த அவார்டு கொடுக்கும்போது உலகம் ஃபுல்லாக பேசப்படும் அப்படின்னு விஜய் டிவியோட கருத்து அண்டு கருத்து கணிப்பு.
ஸோ இதனால் ஜிபி முத்தை டார்கெட் பண்ணி எப்படியாவது இவன் உள்ளே இருந்தானா கடைசி வரைக்கும் இவன் வின் ஆகிடுவான் எப்படியாவதுன்னு இவனை டார்கெட் பண்ணியிருக்கிறாங்க. யாரோ ஜிபி முத்தை வந்து டார்கெட் பண்ணியிருக்கிறாங்க அவனோட குழந்தை சென்டிமெண்ட். ஏன்னா ஜிபி முத்து எனக்கு தெரியும் பர்சனலாக, குழந்தை ஒய்ஃபு அவங்க மேலே ரொம்ப அட்டாச்சு, ரொம்ப சிம்பத்தி காமிக்கக்கூடிய நபர். அவங்களுக்குன்னு ஒன்றுனா உயிரை விட்டுருவான் அந்த அளவுக்கு. ஏன்னா ஜிபி முத்து வந்து லாஸ்ட்டாக டிக்டாக்ல ஒரு பிரச்சனை நடக்கும்போது அந்த பிரச்சனை நானும் இன்வால்மெண்ட் ஆயிருந்தேன். அவர் வந்து விஷத்தை குடிக்கிறதுக்கு காரணமே வந்து அவங்க குழந்தை தான். ஏன்னா வீட்டில் சாப்பிட்றதுக்கு கூட சாப்பாடு இல்லாமல், அப்பா எங்களுக்கு பசி எடுக்குது, சாப்பிட்றதுக்கு சாப்பாடு இல்லைப்பா அப்படின்னு கேட்கும்போது, ஐயோ என் குழந்தை இந்த மாதிரி கேட்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு உடனே விஷத்தை குடிச்சு, நீங்கள் நிறைய ஜிபி முத்தோட ஃபோட்டோ வீடியோஸ் எல்லாம் பார்த்துருக்கலாம், ஹாஸ்பிட்டலில் படுத்துட்டு இருக்குது. இதுதான் உண்மையான ஸ்டோரி. ஸோ இந்த மாதிரி விஜய் டிவியில் பெரிய பெரிய ஆள்கள் வந்து செலெக்ஷன் பண்ணி தான் அந்த ப்ரோக்ராமில் இவன் தான் ஆக்சுவலி இந்த ப்ரோக்ராம் தொடங்கும் போதே இவன் தான் இதில் லாஸ்ட்டாக வின் ஆகணும், இவன் தான் ஃபைனல் வின்னராக இருக்கணும் அப்படின்னு முன்னாடியே டிசைட் பண்ணிடுறாங்க. ஆனால் இந்த என்டையர் ப்ரோக்ராம் நடத்துறது வந்து ஜஸ்ட் ஃபார் மக்கள் கண் துடைப்பு, அந்த டிஆர்பிக்காக இந்த ப்ரோக்ராமை வந்து விஜய் டிவியில் எடுக்கப்படுது. அது பிக் பாஸாக இருக்கட்டும், குக்கு வித் கோமாளியாக இருக்கட்டும், இல்லை சூப்பர் சிங்கராக இருக்கட்டும், இல்லை எந்த ஒரு நீயா நானாவாக இருக்கட்டும், எந்த ஒரு ப்ரோக்ராம் நடத்தினாலும் அதில் நீயா நானா வந்து நான் ஹைலைட் பண்ணலை. ஏன்னா நீயா நானா வந்து கோபிநாத் வந்து அற்புதமாக பேசுவார். அவருக்கு என்னதான் கம்பெனி சப்போர்ட் இருந்தாலும் தான் மனசுக்கு உடன்பட்டு தான் நிறைய விஷயத்தில் வந்து அவர் நடந்துக்குவார். அந்த மாதிரி இந்த ப்ரோக்ராமில் இந்த மாதிரி தான் ஷோஸை வந்து ஹோஸ்டிங் பண்ணுறாங்க. ஆல்ரெடி பிளான் பண்ணி தான் இந்த ப்ரோக்ராமையே நடத்துகிறாங்க. இல்லை பிரியங்கா வந்து தன்னோட கணவராக இருந்தாலும் நான் சொல்கிறத தாண்டா நீ கேட்கணும் அப்படின்னு மிச்சர் மாமா மாதிரி பிரியங்காவோட ஹஸ்பண்டை வந்து பிரியங்கா கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஏன்னா புருஷன் அந்த கண்ட்ரோலில் இருந்தால் தான் இங்கே செலிப்ரிட்டியாக இருக்கக்கூடிய நிறைய பேர் வந்து நிறையா ரெசார்ட்டுக்கு போக முடியும், பீச் கெஸ்ட் ஹவுஸ்க்கு போக முடியும், ஈசிஆர் கெஸ்ட் ஹவுஸ்க்கு போக முடியும். நிறைய ப்ரோக்ராமுக்கு இவங்க தனியாக ப்ரைவேட்டாக யார் கூட வேணாலும் டேட்டிங் போகலாம். புருஷன் கேட்டானா மெதி மெதின்னு மிதிச்சிருவாங்க. அந்த மாதிரி மிக்சர் சாப்பிடக்கூடிய மாப்பிள்ளையே பார்த்து தான் தேர்ந்தெடுத்து இந்த மாதிரி ஆங்கருங்க, இந்த மாதிரி பிரியங்கா மாதிரி பெண்கள் வந்து நிறைய பேர் வந்து இந்த லெவலுக்கு மேரேஜ் பண்ணி தன்னோட லைஃப்பை வந்து ஆடம்பரமாக வச்சுக்கிறாங்க. என்ன இருக்குதுன்னா, இப்போ கொஞ்ச நாளாக யூடியூப் சேனல்களுக்கு நியூஸ் சேனல்களுக்கும் கண்டென்ட் இல்லாமல் ரொம்ப தவிச்சிட்டு இருந்தாங்க. அள்ளிட்டு போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு வாரி வாரி கொடுத்துட்ருக்குறாங்க. இதில் என்ன ஒன்றுனா, ஃப்ரீ அட்வர்டைஸ்மெண்ட்டாக விஜய் டிவிக்கு ப்ரோக்ராமுக்கு அந்த குக் வித் கோமாளிக்கு பெரிய லெவலில் இன்றைக்கி மக்கள் பேசப்படுது. இந்த ப்ரோக்ராமு இன்றைக்கி சோஷியல் மீடியா ஃபுல்லாக பெரிய லெவலில் வைரலாக ஆக்கப்பட்டுருக்கு. இன்றைக்கி பிரியங்கா மணிமேகலை அப்படின்னா பெரிய லெவலில் இன்றைக்கி வைரல் ஆகிட்டுருக்கு. ஏன்னா போட்ட 24 ஹவர்ஸில் 2 மில்லியன் 3 மில்லியனெல்லாம் நிறைய பேர் வீடியோ இன்றைக்கி வைரல் ஆகிட்டுருக்கு. அந்த மாதிரி நேற்று போட்ட மதன் கௌரியோட வீடியோ இன்றைக்கி 1.5 M வந்து தாண்டி போயிட்டுருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த குக் வித் கோமாளி பிரியங்காவுக்கும் மணிமேகலைக்கும் அந்த அளவுக்கு மவுஸ் இருக்குது. என்ன நடந்திருக்கு இந்த குக் வித் கோமாளியில்? பிரியங்கா ஏன் இப்படி பைத்தியக்காரி மாதிரி பண்ணிகிட்ருக்கிறாங்க? பிரியங்காவுக்கு என்ன ஆச்சு? பாவம் எதுவும் வாய்ச்சத்த பூச்சி மாதிரி இருக்கக்கூடிய மணிமேகலையே ஏன் இந்த அளவுக்கு சித்திரவதை பண்ணோம் அப்படின்னு இன்றைக்கி ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழ் மக்கள் எல்லாருமே பிரியங்கா மேலே அந்த அளவுக்கு ஆதங்கத்தை வந்து கொட்டிகிட்டு இருக்கிறாங்க. பொதுமக்கள் ஒப்பீனியனை வாரி வாரி இறைச்சிட்டு இருக்கிறாங்க. இதில் பிரியங்காவோட ஃபேன்ஸ் ஃபாலோவர்ஸ்லாம் வந்து வேறு மாதிரி திசையை திருப்பி வேறு மாதிரியெல்லாம் கண்டென்ட்டை கிரியேட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. கேபிஒய் பாலாவுக்கும் ஒரு காலத்தில் காப்பாற்றினாங்க. நிறைய பேரை அந்த ப்ரோக்ராம்லேருந்து பிரியங்கா தான் வந்து ஒரு வாய்ப்பு கொடுங்க, ஒரு வாய்ப்பு கொடுங்க, நல்லா பாடுறாங்க, இவங்கக்கிட்ட நல்ல டேலண்ட் இருக்குது அப்படின்லாம் நிறைய பேருக்கு உதவி செஞ்சுருக்கிறாங்க. அந்த உதவி எதுக்கு செஞ்சாங்கன்னு நான் ஆல்ரெடி உங்களுக்கு நான் முன்னாடியே சொல்லிட்டேன், சரிங்களா? இந்த மாதிரி கான்ட்ரவர்சி தான் பெரிய லெவலில் இன்றைக்கி பேசப்பட்டுருக்கு. ஒரு விஷயம் தெளிவாக புரிஞ்சுக்குங்க, ஒரு சேனலை பார்த்து இதுதான் உண்மை சம்பவம் அப்படின்னு நீங்கள் முடிவு எடுக்காதீங்க. இதே சேனலை கண்டென்ட்டை நீங்கள் ஒரு 4-5 சேனலில் பாருங்கள். இந்த மெசேஜ் கொடுக்கக்கூடிய கண்டென்ட்டு பிரியங்கா மணிமேகலை பற்றி சொல்லக்கூடிய இந்த எல்லா விஷயங்களும் இதுதான் உண்மை அப்படின்னு அதுக்கப்புறம் சிந்திச்சு செயல்பட்டு ஓகே இதுதான் மேட்ரு அப்படின்னு தெளிவாக ஒரு முடிவு எடுங்க. ஒவ்வொரு சேனல்லையும் பேசக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து இங்கே நான் பின்னு சொல்லியிருப்பேன், அங்கே ஏன்னு சொல்லியிருப்பாங்க, இன்னொருத்தன் வந்து சின்னு சொல்லியிருப்பான், இன்னொருத்தன் வந்து டின்னு சொல்லியிருப்பான். அப்போ நான் இங்கே பேசின வார்த்தை ஆல்ரெடி உருவம் மாறி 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 இந்த கொரோனா வைரஸ் மாதிரி மாறி மாறி பெரிய லெவலில் பரப்பப்படும். இதில் நிறைய பேர் பாதிக்கப்படலாம். ஸோ நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு தெளிவாக புரியும் நான் நம்புகிறேன். ஸோ இன்றைக்கி இதை சார்ந்து உங்களுக்கு நிறைய டீட்டெயில்ஸு பிரியங்காவை பற்றி கிடைச்சிருக்கும். அடுத்த வீடியோவில் இன்னும் ஃபுல் டீட்டெயிலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். இதில் உங்களோட கருத்து ஏதாவது இருந்தால், இல்லை ஆர்கே நீங்கள் சொல்கிறது இதுதான் உண்மை, இதுதான் தெளிவாக நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னு உங்கள் மனசுக்கு ஓகே ஆர்கே சொல்கிறது உண்மை அப்படின்னு உங்களுக்கு தெரியப்பட்டால் தயவு செய்து உங்களோட கமெண்ட்டை வந்து என்னோட இன்பாக்ஸில் போடுங்க. ஸோ அடுத்த வீடியோவும் இதே டாபிக் மாதிரி ஏதாவது பேசணும்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா என்னோடய கமெண்ட்டில் இல்லை டிஎம் பண்ணுங்கள். இதோட டீட்டெயில்ஸை ஃபுல் டீட்டெயிலாக நான் எலாபரேட் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச மாதிரியே நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிலிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர்கே.